அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திருமதி நித்திய லட்சுமி கோவை அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கிரகம் குறிப்பாக கேது எட்டு பன்னெண்டாம் பாவ உபன உப அதிபதியாக வந்து பிளஸ் குறி வாங்கியிருப்பது நல்லது என்று குறிப்பிட்டீர்கள் ஐயா. அதே கேது இரண்டாம் பாவத்துக்கு உபநதி உப அதிபதியாக வந்து பிளஸ் குறி வாங்கியிருப்பின் அந்த ஜாதகர் எந்த வழியில் பணம் சம்பாதிப்பார்? ஜாதகருக்கு அந்த ஜாதகருக்கு ஆறு பத்தாம் பாவங்கள் நன்றாக இருந்தாலோ ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு இருந்தாலோ அவர் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த கிரகத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவ் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அவருடைய வேலையை அவரே செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு வருது. அப்போ கேது என்ற கிரகத்துடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா என்னன்னா அந்த எட்டு பன்னெண்டு கேது வந்து கெட்ட பாவத்தை கையில் வச்சுட்டு இருக்காரு. அப்போ கெட்ட பாவத்தை கையில் வச்சுக்கிறதால இப்போ அந்த எட்டு பன்னெண்டுங்கிறது விஷம்னு வச்சுக்கோங்க. அந்த விஷம் வந்து தனியாக இருந்தால் அது பாட்டு தனியாக தான் இருக்க போகுது. அதை எடுத்து நம்ம சாப்பாட்டில் கலந்துட்டா சாப்பாடும் கெட்டு போகுது இல்லையா? அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு பன்னெண்டு தனியாக இருக்குது, அது நல்ல அமைப்பு. அதாவது நமக்கு வந்து ஐந்து ஒம்பது எட்டு பன்னெண்டு என்பது தீமையான பாவங்கள் சொல்கிறோம். ஐந்து ஒம்போதுக்கு உபநட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிரகமும் எட்டு பன்னெண்டுக்கு உபநட்சத்திரமாக கிரக கிரகங்களும் தன்னுடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ எந்த கிரகத்தையும் இல்லாத இருக்கும் பட்சத்தில் அது தனியாக போயிடுது. அதை கொண்டாந்து இங்கே சேர்க்கல. அதாவது அந்த கெட்ட பாவத்தை நம்ம தனியாக விட்டுறோம். அது திரும்ப திரும்ப அது ஆக்ட் ஆகாது. அதனால் அது வந்து நல்லதுன்னு சொல்லியிருந்தேன் நான். அது கேதுவாக இருந்தாலும் சரி ராகுவாக இருந்தாலும் சரி எந்த பிளானட்டும் இல்லை, அந்த கெட்ட பாவங்களுக்கு நிறைய பிளானட்டு ஏஜென்ட்டாக வரக்கூடாது என்பதால் எட்டு பன்னெண்டு உபநட்சத்திரமாக இருக்கிற கிரகம் ப்ளஸ் குறி வாங்கியிருந்தால் அது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே கேது வந்து ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வாங்கியிருந்தால் எப்படி சம்பாதிப்பார் அப்படின்னா, ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருந்தால் கேது என்பது ரகசிய இன்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ராகு என்பது தெரிஞ்சு வரக்கூடிய பணம் சொல்லலாம், கேது என்பது தெரியாமல் ரகசியமாக வரக்கூடிய இன்கம். ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு சம்பளம் வாங்குறான்னா இன்சென்டிவோ அல்லது கமிஷனோ கமிஷன் இந்த மாதிரி, அதாவது அன்அக்கௌண்டபிள் மணின்னு கூட சொல்லலாம், ரகசியமாக பில்லு இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் கேது.
ப்ளஸ் குறி வாங்கியிருந்தா இந்த ஜாதகத்தில் வந்து இந்த ப்ளஸ் குறி ஒரு பிளானட் வாங்கிட்டு வா ரெண்டாம் பாவத்தில் சப்ளாடாக ஒரு பிளானட் இருந்தாவே நாம் வந்து நாலாம் பாவத்தோட ஸ்டார் ஸ்டார் சப்பில் நிறைய பிளானட் இருந்தாலும் நமக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவத்தோட உபநட்சத்திரத்தில் யாரும் இல்லை. ஆறு பத்தாம் பாவங்கள் ஐந்து ஒம்போதும் தொடர்பு கொண்டு கெட்டு போயிருக்கு அப்படின்னாலும் கூட அதனுடைய ஆறு பத்துக்கு சப்ளாடு எதுவோ அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் தசாபுத்திகள் வழியாக நமக்கு ஹெல்ப் கிடைக்கும். அதாவது என்னன்னா, கொடுப்பினை என்பது ஒரு பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர், தசாபுத்தி என்பது ஒரு டெம்பரரி ஸ்ட்ரக்சர். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஐந்து பத்தாம் பாவம் ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. இது கொடுப்பினை, தொழிலுக்கான கொடுப்பினை. இவர் எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பாக இருக்க மாட்டார், நிர்வாகத்திறன் இருக்காது. ஆனால் அதே ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் பத்து தொடர்பு கொண்டிருந்தா கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு, அரசியல் இது மாதிரி துறையில் அவருக்கு நல்ல ஆளுமை திறன் இருக்குன்னு எடுத்துக்கணும். அந்த ஒரு துறையில் மட்டும். அதாவது பத்தாம் பாவங்கிறது எல்லா துறையும் சொல்லக்கூடியது. அப்போ அரசியலில் ரொம்ப சிறப்பாக இருப்பார், அரசியலில் நல்ல ஆளுமை தன்மை புரிஞ்ச நபராக இருப்பார். ஆனால் அதே நபர் வேற ஒரு வேற ஒரு துறையில் ஒரு வீடு கட்டுற அவர் அவர் ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் வந்து ஒரு ஆளுங்களை நிர்வாகம் பண்ண தெரியாது, வேலைக்காரங்களை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது, வேற வேற ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அவரால் பண்ண முடியாது. இந்த ஐந்தாம் பாவம் சம்பந்தமான வகையில் மட்டும் அவர் சிறப்பாக இருப்பார். அதாவது என்ன அப்படின்னா, கொடுப்பனை என்பது பன்னெண்டு பன்னெண்டு பாவத்துக்கும் பொருந்தும். இது வந்து உள் விளைவுன்னு சொல்லுவோம். வெளி விளைவு அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த பாவம் எந்த பாவங்கள் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்தந்த பாவ ரீதியாக ஒருத்தருக்கு ஆளுமைத்தன்மை இருக்கும். ஒன்று பத்தாம் பாவம் பிளஸ் குறி வாங்கியிருந்தாலோ அல்லது பத்தாம் பாவத்தை ஏதோ ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளுது. இப்போ ராகுன்ற கிரகம் பத்தாவது வீட்டு சப்ளாடா இருக்குது, அது அஞ்சாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது. ராகுவோட ஸ்டார்ல ரெண்டு பிளானட் இருக்கு, அப்ப ரெண்டு பிளானட்டும் பத்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளுது. ஆனா அதே கிரகம் சப்ளாட்ல ஐந்துன்னு காமிக்குதுன்னு வச்சுங்களேன், ஒன்பதுன்னு காமிக்குதுன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு குருன்ற கிரகம் ராகுவோட ஸ்டார்ல சனியோட சப்பில் இருக்கு. ராகு பத்தாவது வீட்டு சப்ளாடு, சனி ஒன்பதாவது வீட்டு சப்ளாடு, அப்போ ஒன்பதுன்னு ஆயிடுது. அப்போ ராகுவோட ஸ்டார்ல ரெண்டு கிரகம் இருந்தாலும் கூட அதே கிரகம் ராகு கெடுக்கிற ராகு வைத்திருக்கிற பாவத்தை கெடுக்கிற பாவத்துக்கு உபநட்சத்திரத்தை நட்சத்திரமா வரும்போது அங்க அது பயனற்று போயிடுது. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க நாம வந்து அந்த கொடுப்பினை ஆறு பத்தாம் பாவம் ரெண்டாம் பாவம் கெட்டு போயிட்டு ஆறு பத்தாம் பாவங்கள் நல்லா இருந்தா சிறப்பு, கெட்டு போயிருந்தா அதனுடைய சாரத்துல நிறைய பிளானட் இருக்கணும். இங்க வந்து நீங்க ஆறு பத்து பாவங்கிறதுக்கு பதிலாக நாலுங்கிற பாவத்தையும் நம்ம எடுத்துக்கலாம், பதினொன்னுங்கிற பாவத்தையும் எடுத்துக்கலாம். அதாவது எப்போதுமே பொருளாதார முன்னேற்றம் என்பது ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இந்த ஐந்து பாவங்களும் பொருளாதாரத்தை அதிகரிக்கக்கூடிய பாவங்கள். ரெண்டு என்பது சொந்த பணம், ஆறு என்பது நீண்ட காலம் நீண்ட காலத்துக்கு பிறகு நமக்கு கிடைக்கிற பணம், அதாவது மாத சம்பளம் அப்படிங்கிறது, இல்லை கடனாக கிடைக்கக்கூடிய பணம். மொத்தமாக கிடைக்கிற பணம்ங்கிறது ஆறாம் பாவம்.
பத்தாம் பாவங்கிறது ஒரு ஒரு வேலையை செஞ்சு ஒரு அதிகாரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிற பணம். ச ஓகேங்களா? ரெண்டு ஆறு பத்து. நாலுங்கிறது ஏற்கனவே நம்ம சேமித்து வச்ச பணத்தின் மூலமாக நமக்கு வருமானம் வருதா அப்படிங்கிறது. ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, அதிகமாக பணம் கிடைக்குதா அப்படின்ட்டு. பதினொன்று என்பது அதுவும் சேமிப்பு தான். பதினொன்றுங்கிறது சேமித்த பணம், சேமிப்பு அப்படிங்கிற பழக்க வழக்கங்கள், மனக்கட்டுப்பாடு, ஆசைகளை அடக்கி வச்சு பணம் நம்ம பணத்தை சேர்க்கறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினோராவது பாவத்தோட காரகம். அப்போ இந்த பாவம் பதினோராவது பாவமும் நல்லா இருந்தாலும் கூட ஒரு நல்ல அமைப்பு தான். அதனால நீங்கள் ஆறு பத்துக்கு பது ஆறு பத்து கூட நாலு பதினொன்னையும் நீங்கள் சேர்த்துருக்கலாம். இந்த அப்போ ரெண்டு ரெண்டாம் பாவம் வீக்காக இருந்து நாலு ஆறு பத்து பதினோராம் பாவங்கள் வலுவாக இருந்து வலுவாக இருந்துன்னா பத்தாம் பதினோராம் பாவம் ஒத்தப்படை தொடர்பு கொண்டாதான் வலுவாகும். ஆனால் அது வலு குறையணும். ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொண்டிருந்தா அவர் பணம் சம்பாதிப்பார். அப்போ எந்தெந்த கிரகங்கள் இதே மாதிரி தொடர்பு கொள்ளுதோ அதன் ரீதியாக அவருக்கு வருமானம் வரும். அதாவது இரண்டாவது பாவம் மட்டுமே ஒருவரை பணக்காரராக சொல்வதில்லை. இரண்டாவது பாவங்கிறது பணம் போகும் வழிதானே தவிர பணம் வரக்கூடிய வழி இல்லை. பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் என்பதுதான் ரெண்டாவது இட ஒழிய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறன் என்பது ரெண்டாம் பாவமே இல்லை. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இரண்டாவது ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவங்களை எந்தெந்த பாவங்கள் எந்தெந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ அதன் ரீதியாக வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால ரெண்டாவது பாவங்கிறது பணம் சம்பாதிக்கிற அமைப்புங்கிறதே இல்லை, பணம் போகும் வழிதான் ரெண்டாம் பாவம். இருக்கிற பணத்தை எப்படி காப்பாத்துறார், பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் இருக்கா, பணத்தை அனுபவிக்கிற திறன் இருக்கா, பணத்தை காண யாருன்னா யாருக்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியதான் ரெண்டாம் பாவம் ஒழிய பணம் வம் சம்பாதிப்பார் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் இல்லை. பணம் எப்படி சம்பாதிப்பார் என்பது எந்தெந்த பாவங்கள் ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ, நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அல்லது ஆறு பத்தை தொடர்பு கொள்கிறதோ அதன் ரீதியாக சம்பாதிப்பார். எப்பொழுதுமே ரெண்டாம் பாவம் என்பது ஒருவரை ஏழை பணக்காரன் அப்படின்னு சொல்றது இல்லை. பணத்தை ஒருத்தர் எப்படி அனுபவிப்பார். ஆனால் பணக்காரன் ஆவதற்கு ரெண்டாம் பாவமும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா பணக்கார ஆகிறது ரெண்டு வகை, பணம் வரக்கூடிய வழி ஒன்று, அந்த வரக்கூடிய வழி சரியாக சேமித்தல் என்பது இரண்டாம் பாவம். அதனால பணக்காரர் ஆவதற்கு ரெண்டாம் பாவம் என்பது ஒரு முப்பது சதவீதம் ஒரு எடுத்துக்கலாம். மீதி எழுபது சதவீதம் என்பது எந்தெந்த பாவங்கள் ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அதுதான் மெயின் ஆகிக்கலாம்.